அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ராகுகாலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியா லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பில்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரா நண்பர்களே இன்றைய நாள் நடப்பவை அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் இன்று சௌகரியங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்தலாம் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் உங்களது பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறையான உறவு முறை மேற்கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான நிலை காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி மேம்படுத்துவீர்கள் அதனை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள் புதிய முதலீடு முக்கிய முடிவுகளை எடுக்க நல்ல வாய்ப்பு உள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்கள் பூர்த்தியடைந்து மகிழ்ச்சி கிடைக்கும் நாளாக அமைகிறது முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக அமைகிறது உங்களது அணுகுமுறையில் தன்னம்பிக்கையும் நகைச்சுவை உணர்வும் வெளிப்படும் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்தி காணப்படும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் சிறந்த வாய்ப்புகள் காணப்படும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள் உறவில் பரஸ்பர அன்பு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும் பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் நேர்மறையான உங்களது மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும் மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம் இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசனை செய்வதன் மூலமாக நன்மை விளையும் பணியை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாதகம் இல்லை அதிக பணிகளை நீங்கள் திட்டமிட்டு அதன்படி கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கவனமற்ற பேச்சு காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம் சகஜமான அணுகுமுறை நல்ல பலனை பெற்று கொடுக்கும் நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது கூடுதல் செலவுகள் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது நீங்கள் தொண்டை வழியால் பாதிக்கப்படலாம் எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை திறமையாக கையாள வேண்டும் உறுதி மேற்கொண்டால் போராட்டங்களை சமாளிக்க முடியும் என்று உற்சாகமாக இருங்கள் பணியை பொறுத்தவரை பணியின் போது வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள் இது நீங்கள் சிறப்பாக பணியாற்ற உதவும் குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள் இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் துணையுடனான நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை இன்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் பொறுப்புகளை சந்திப்பதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகமான மனநிலை காரணமாக இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் உங்களது இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும் விதத்திலும் செழிப்பான நாளாக அமைகிறது பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலைவாய்ப்புகள் காணப்படலாம் இது உங்களுக்கு திருப்தியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் நீங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள் நிதிநிலைமையை பொறுத்தவரை நிதிநிலைமையை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் சிறத்தன்மை காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் சாதகமான நாளாக அமைகிறது சிறந்த சூழ்நிலை காணப்படலாம் இன்று ஆற்றலுடனும் உற்சாகமான மனநிலையுடனும் இருப்பீர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும் போது நீங்கள் அமைதியாக பழக வேண்டும் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த இந்த போக்கு மிகவும் அவசியம் நிதி பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் புதிய முதலீடுகளில் பங்கு கொள்ள இன்று நீங்கள் திட்டமிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது வளர்ச்சி குறித்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும் இன்று அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக அமைகிறது பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்விற்கான சாத்தியம் காணப்படுகிறது தரமான பணிகளை வழங்குவீர்கள் செயல்திறன் பாராட்டை பெறும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள் அன்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள் நிதியிலைமையை பொறுத்தவரே இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும் பயனுள்ள வகையில் பணத்தை செய்து திருப்தி அளிக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் கட்டுப்பாடற்ற சூழ்நிலை காணப்படும் நாளாக அமைகிறது சவால்களை திறமையாக கையாள திட்டமும் உறுதியான போக்கும் தேவைப்படுகிறது பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும் பணி சம்பந்தமான பதட்டம் காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே நிலவக்கூடிய கருத்து வேற்று வேறுபாடு காரணமாக மகிழ்ச்சியான தருணங்களை கழிக்க இயலாது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம் உங்களுக்கு சிறிய சிறிது கவலையை கொடுக்கலாம் இன்று உங்களது நிதிநிலையை சிறப்பாக ஆக்க நீங்கள் போராட வேண்டியிருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் அமைதி இன்மையும் உணர்வீர்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் நன்மை விளையக்கூடிய நாளாக அமைகிறது திருப்தி காணப்படும் நாளாக அமைகிறது முயற்சியின் மூலமாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் தனித்த திறமை மூலமாக அவர்களுடைய ஆதரவும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையில் நிகழ்ச்சிகள் காணப்படுகிறது இன்று விருந்தினர்களுடைய வருகையால் இருவரும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் மும்முரமாக இருப்பீர்கள் நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படலாம் பணத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பு காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் கடவுளர்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தேவையற்ற மனக்குழப்பம் மற்றும் பதட்டம் காணப்படலாம் அமைதியான அணுகுமுறை மூலமாக இந்த சூழ்நிலையை சமாளிக்கலாம் பணியை பொறுத்தவரை அதிகப்படியான வேலைகளை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் பணியிடத்தில் தவறுகளை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பதட்டமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள் இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது பண தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது எதையும் லேசாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள் நம்பிக்கையான எண்ணங்களை வளர்க்க வேண்டும் இதனால் உற்சாகமான மனநிலையும் நலமும் காணப்படுகிறது இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் பணியை முடிக்க இயலாது பணிகளை பொறுமையாக மேற்கொள்ள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும் அத்தகைய உணர்வுகளுக்கு இடம் அளிக்காதீர்கள் நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது பணத்தை விழிப்புடன் பாதுகாக்க வேண்டும் பணத்தை விவேகத்துடன் கையாளுவது நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக ஆரோக்கிய இருக்கலாம் மீண்டும் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி பாதையில் தடைகள் காணப்படலாம் என்றாலும் அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலமாக சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள் பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்படும் என்பதால் போது கவனமாக இருக்க வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாகவும் சுமூகமாகவும் இருப்பதன் மூலமாக உறவின் நல்லிணக்கத்தை வைத்துக் கொள்ள முடியும் மனநிலையில் மாற்றம் வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமாக காணப்படுவீர்கள் அதிக பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது என்ன நண்பர்களே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நன்றி நண்பர்களே